Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. 1.25 ஏக்கர் 40 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு செஞ்சேரிமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் வருங்க. அந்த செஞ்சேரிமலை பெதப்பம்பட்டி மெயின் ரோடு வழியில் ஏக்கர் 1.5 கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை 40 அடி ரோட்டு மேலே இருக்குதுங்க. பிஏபி பாசனத்தோடு இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து செவ்வக வடிவில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ரீசேல் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு 150 அடி வருங்க. 150லேருந்து 200 அடி கிடைக்குங்க. செஞ்சேரிமலை டு அந்த பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து நின்று பார்த்தாவே இந்த பூமி தெரியுங்க. ஒரே லேண்டு தான் குறுக்கீங்க. 40 அடி ரோடு தானுங்க இதுமுங்க. இந்த ரோடு நேராக நெகமம் போகிற ரோடுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஒரு சைடு தென்னந்தோப்புங்க, இன்னொரு சைடு எம்டி லேண்டு, இன்னொரு சைடு எம்டி லேண்டு, ஒரு சைடு தார் ரோடுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கர் சேர்ந்து 70 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க மொத்த ரேட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.